தட்டை பயறு குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு அரை கப்பு தட்டைப்பயிரை வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து ப்ரெஷர் பேனில் கழுவி போட்டிருக்கிறேன். அது கூட நாலு பல் பூண்டு இந்த மாதிரி ப்ரெஷர் பேனில் ஒரு ஆறு விசில் ஏழு விசில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துடும். வெந்ததுக்கப்புறம் இதை ஊற வைக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. வெந்ததுக்கப்புறம் குழம்பு தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடுகு வெந்தயம் போட்டு அது நல்லா செவந்த உடனே இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வதக்கி அடுத்து தக்காளியையும் போட்டு நம்ம வதக்கிக்க போகிறோம். இது மாதிரி வேறு பயிர் குழம்புகளும் செய்யலாம். ஒவ்வொரு குழம்பு செய்கிறதுலையும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் பண்ணோம் அப்படின்னாக்கா இதே மாதிரியே தாளிக்காமல் கொஞ்சம் வேறு மாதிரி தாளிக்கணும். அது அப்படி செஞ்சோன்னா தான் வேறு குழம்பு வித்தியாசமாக தெரியும் நமக்கு. இப்போ ப பட்டாணி ஊற போட்டு நீங்கள் குழம்பு செய்கிறீங்கன்னா அதுக்கு இந்த மாதிரி கடுகு வெந்தயம் போட்டிங்கன்னா அது அவ்வளோ சரி வராது. அதுக்கு புளியும் ஊற்றணுன்ற அவசியமும் கிடையாது. அதையும் நான் இன்னொரு வீடியோவில் போடுவேன். இப்போ இதில் வந்து தட்டைப்பயிருக்கு கடுகு வெந்தயமும் வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை தான் வதக்கியிருக்கிறேன். இது கூட ஒரு தக்காளி போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா இதை வந்து அந்த வேக வச்சுருக்கிற தட்டைப்பயிரில் எடுத்து நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், நம்ம எப்போக்கும் குழம்புக்கு யூஸ் பண்ணுற இந்த மல்லித்தூளை போட்டுக்கலாம். போட்டுட்டு கொதிக்க வச்சு கொஞ்சமாக புளி விட்டு இப்படியே இறக்குனா வெறும் தட்டைப்பயிறு குழம்பு மட்டும், தட்டைப்பயிறு மட்டும் போட்டால் குழம்பா இருக்கும். ஆனால் இதையே கொஞ்சம் டேஸ்ட்டாக செய்யணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு ப்ரெஷர் பேனில் அளவாக தண்ணி ஊற்றி ஓரளவு வேக வச்சுக்கிட்டு அது வெந்ததுக்கப்புறமா நம்ம புளி ஊற்றி கொதித்ததுக்கப்புறம் மல்லித்தழையை போட்டு இறக்கணுன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காயில் எல்லாமே இந்த தட்டைப்பயிரோட டேஸ்ட்டும் சேர்ந்து அந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ புளி விட வேண்டாம். ஏன்னா புளி விட்டு ரொம்ப கொதிச்சதுன்னா அந்த குழம்பு டேஸ்ட்டு வேறு மாதிரி ஆயிரும். இப்போ இதில் முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் போட்டிருக்கிறேன். போட்டு உப்பு தேவையான அளவு ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கிட்டு இந்த புளியை ஊற்றிருக்கிறேன். இப்போ ஒரு விசிலுக்கு வேக வச்சிங்கன்னா போதும், நல்லா வெந்துடும். வெந்தது வெந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் பேனை திறந்து அதுக்கப்புறமா இந்த புளியை ஊற்றி அது நல்லா கொதித்த உடனே மல்லித்தழையை போட்டு இறக்கிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தட்டைப்பயிறு குழம்பு. வாரத்தில் ஒரு நாள் இந்த பயிறு, இன்னொரு நாள் கொண்டக்கடலை இந்த மாதிரி செய்யலாம். குழம்பு செய்ய முடியலை அப்படின்னாக்கா சுண்டலாக செய்யலாம், அல்லது முளைக்கட்டின பயிராக செஞ்சு காலையில் சாப்பிடலாம். அதுவும் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அதையும் பாருங்கள்.